ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இது Thanga rathinam Jai Sri Ram channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி என்ன மரியாதை ராமன் கதையில் இன்றைக்கி என்ன கதை பார்க்க போகிறோன்னா, தன்வினை. கதைக்குள்ளே போகலாமா? வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு வட்டிக்கடை செட்டியார் ஒரு விவசாயியின் மீது வழக்கு தொடுத்தார். ஐயா, இந்த விவசாயி தனது வேளாண்மை செலவிற்காக என்னிடம் 100 பவன் கடன் வாங்கினார். கடன் பத்திரம் எழுதி கொடுத்துவிட்டு போனான். பின்பு சில நாள் கழித்து குறிப்பிட்ட தவணையில் கொடுத்த பணத்தை நான் திருப்பிக் கேட்கும் பொழுது, செட்டியாரே, நாளை அதிகாலை ஊருக்கு ஒதுக்குப்புறமாக உள்ள என் வயலில் கொல்லை மேட்டிற்கு நீர் கடன் பத்திரத்தை கொண்டு வந்தால் வட்டியும் முதலுமாக திருப்பிக் கொடுத்து விடுகிறேன் என்று சொன்னான். நானும் அவன் பேச்சை நம்பி அதன்படியே சென்றேன். அவன் என் கையிலிருந்த கடன் பத்திரத்தை வாங்கி படிப்பது போல் பார்த்துவிட்டு சட்டென்று அப்பத்திரத்தை கிழித்து அருகில் மூட்டம் போட்டிருந்த நெருப்பிலே அதை போட்டு எரித்துவிட்டு, கடனே வாங்கவில்லை என்று என்னை ஏமாற்றுகிறான் என்றார். அதற்கு விவசாயி, ஐயா, நான் அந்த செட்டியாரிடம் கடன் வாங்கியதும் இல்லை. கடன் பத்திரத்தை கிழித்ததும் இல்லை. அதை கண்ணால் கண்டதும் இல்லை என்று அடித்துப் பேசினான். அவ்வழக்கை விசாரித்த மரியாதை ராமன் மறுநாளைக்கு வழக்கை ஒத்தி வைத்துவிட்டு செட்டியாரை மட்டும் தனியாக அழைத்து, கடன் பத்திரம் எவ்வளவு நீளமிருக்கும் என்று கேட்டான். ஜான் நீளமென்று செட்டியார் சொன்னதும் மரியாதை ராமன், நாளை நீதிமன்றத்தில் நான் கேட்கும் பொழுது முழு நீளமிருக்கும் என்று சொல் என்று கூறி அனுப்பினார். மறுநாள் அதுபோல் ராமன் கேட்டபோது செட்டியார், ஐயா, நான் சத்தியமாக சொல்கிறேன், அந்த விவசாயி முழு நீளமுள்ள கடன் சீட்டை கிழித்து எரித்துவிட்டு கடனே வாங்கவில்லை என பொய் சொல்கிறான் என்றார். அதை கேட்டதும் விவசாயி திடுக்கிட்டு ஆத்திரத்தால் தன்னை மறந்து, ஐயா, ஜான் நீளமுள்ள சீட்டை முழு நீளமுள்ளதென்று பொய் சொல்கிற இவனது பித்தலாட்டம் கடவுளுக்கே பொறுக்காது என கத்தினான். விவசாயியின் பேச்சிலிருந்தே உண்மையை ஊகித்து கொண்ட நீதிபதி, நீ அவருக்கு கடன் பத்திரம் எழுதி கொடுக்கவில்லை என்பது உண்மையானால் அந்த பத்திரம் ஜான் நீளம் உள்ளது என்று உனக்கு எப்படி தெரியும்? நீ பொய் சொல்கிறாய் என்பது இதிலிருந்தே உன் வாயாலேயே வெளிப்பட்டு விட்டது. இனியும் ஏமாற்ற முடியாது. செட்டியாருக்கு நீ வட்டியும் முதலுமாக பணத்தை உடனே திருப்பிக் கொடுக்க வேண்டும். அதோடு கடன் பத்திரத்தை கிழித்தது ஏமாற்றிய குற்றத்திற்கும் நீதிமன்றத்தில் பொய் சொன்னதற்கும் உனக்கு சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்கிறேன் என்று தீர்ப்பளித்தார். தன்வினை தன்னை சுடும் என்பது விவசாயிக்கு காலம் கடந்து புரிந்தது. எவ்வளோ டேலண்டாக மரியாதை ராமன் கண்டுபிடிச்சிருக்கிறாருன்னு பார்த்தீங்களா? ஒரு ஸ்டோரியாக சொல்கிறேன். ஒரு வட்டிக்கடை செட்டியார் வந்து ஒரு விவசாயி மீது வழக்கு போட்டிருக்காரு. எதுக்காக வழக்கு போட்டிருக்காருன்னா, அவர் வேளாண்மை, அதாவது விவசாயம் செய்கிறதுக்காக ஒரு 100 பவுன் கடன் வாங்கியிருக்காரு. கடன் பத்திரமும் எழுதி கொடுத்து கடன் கொடுத்துருக்காரு. அவர் வந்து கொஞ்ச நாள் கழித்து, ஒரு குறிப்பிட்ட நாட்கள் கழித்து அந்த பணத்தை திருப்பி தரேன்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் சொன்ன மாதிரியே கொஞ்ச நாள் கழித்து அவரும் தர்றதா சொல்லி ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கிற ஒரு இடத்துக்கு வர சொல்லி அந்த பத்திரத்தையும் இதை கொண்டு வாங்க நான் தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் பேச்சை நம்பி அந்த செட்டியாரும் அந்த இடத்துக்கு போயிருக்காரு. போனப்போ அந்த பத்திரத்தை வாங்கி படிக்கிற மாதிரி படிக்கிறாரு. அந்த கடன் வாங்கியவர் விவசாயி படிச்சுட்டு என்ன பண்ணிட்டார், வேகமாக கிழித்து அந்த அருகில் இருக்கிற ஒரு நெருப்பு மூட்டி இருந்திருக்கு, அதில் வந்து போட்டு எரிச்சிட்டார். நான் அதனால் இனிமேல் உன்கிட்ட கடனும் வாங்கலை அப்படின்னு சொல்லி ஏமாற்ற பார்க்குறாரு. அதனால் இவர் வந்து செட்டியார் வந்து விவசாயி மேலே கேஸ் போட்டு, அதாவது கேஸ் வழக்கு போட்டிருக்காரு. அது வந்து மரியாதை ராமன் நீதிபதியாக இருந்து அந்த வழக்கை இது பண்ணுற மாதிரி வருது. அப்போ வந்து மரியாதை ராமன் வந்து செட்டியார் அழைச்சி கேட்குறாரு. அந்த வழக்கை விசாரிச்சுட்டு நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி வச்சிடுறாரு ரெண்டு பேர்த்தையும். செட்டியாரை மட்டும் தனியாக கூப்பிட்டு அந்த பத்திரம் வந்து எவ்வளோ நீளம் இருக்கும் அப்படின்னு கேட்குறாரு. ஜான் நீளம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. நாளைக்கு நான் கேட்கும் போது நீ முழு நீளமாக இருக்கும் அந்த பத்திரம் அப்படின்னு நீ சொன்னால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்றாரு. அதே மாதிரி மறுநாளும் அந்த வழக்கு தொடருது. தொடரும் போது செட்டியார்கிட்ட கேட்குறாரு. செட்டியாரும் அதே மாதிரி முழு நீளமாக இருக்கும் அந்த பத்திரம் அப்படின்றது சொல்லிடுறாரு. உடனே, ஐயா நான் சத்தியமாக சொல்கிறேன், அந்த முழு நீளமான கடன் சீட்டை கிழித்து எரித்து விட்டு கடன் வாங்கவில்லை என பொய் சொல்கிறான் அப்படின்னு சொல்லி செட்டியார் சொல்கிறாரு. அதை கேட்டதும் விவசாயி திடுக்கிட்டு, அதாவது பயந்துக்கிட்டு ஆத்திரத்தில் அவரையே மறந்து, ஐய அது ஜான் நீளம்லாம் இருக்காது, முழு நீளமால இருக்கும், அதை எப்படி இப்படி பொய் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிற பித்தலாட்டம் கடவுளுக்கே பொறுக்காது அப்படிங்கிற மாதிரி விவசாயி உளறிட்டார். உளரவும் விவசாயி இந்த பேச்சுலேருந்தே உன்னோட உண்மை தெரிஞ்சிருச்சு, நீ தான் கடன் வாங்கியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டாரு மரியாதை ராமன். கண்டுபிடிச்சிட்டு அவருக்கு தண்டனையும் வழங்கிட்டு, நீ பொய் சொன்னதுக்காக நீ உடனே கடனையும் திருப்பி கொடுக்கணும், வட்டியோடு திருப்பி கொடுக்கணும். அவர் பொய் சொன்னதுக்காக அவருக்கு சிறை தண்டனையும் அபதாரமும் கொடுத்து தீர்ப்பு வழங்கி அனுப்பிச்சி வச்சிடுறாரு. இந்த கதையிலேருந்து என்ன தெரியுதுன்னா, எப்பயுமே நம்ம செய்கிற தப்பு நமக்கு தான் வந்து சேரும். தன்வினை தன்னை சுடும் அப்படிங்கிறது தான் இந்த கதையிலேருந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். Thank you நண்பர்களே. எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். அடுத்தடுத்து வேறு வேறு ஸ்டோரிலாம் போடுறேன். அடுத்து நான் பஞ்சதந்திர கதைகள் கூட போடலான் இருக்கேன். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.